இன்றைக்கு சுட சுட ஃபில்டர் காஃபியோட ஒரு வீடியோ. யாரை பற்றி அப்படின்னா, இப்போ ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அதோட வீடியோவும் வைரலாக போயிட்டுருக்கு, அதுவும் பார்த்துருப்பீங்க. இது நிறைய பேருக்கு நம்ம தமிழ் ம மக்களுக்கு தெரியாதுங்கிறதுனால இதை நான் வந்து என்ன ஆச்சுங்கிறத சொல்கிறேன். கோல்டு ப்ளே அப்படின்னு ஒரு பாடகர் அமெரிக்காவில், அவருடைய கச்சேரி ஒரு கான்சர்ட் நடக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. ஒரு ஸ்டேடியமில் வச்சு நடக்குது. நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பெரிய ஸ்க்ரீன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பெரிய ஸ்க்ரீனில் ஒரு ஒரு ஃப்ளாஷ் பண்ணுறாங்க, ஒரு ஹைலைட் பண்ணுறாங்க ஒரு ரெண்டு பேரை. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக நின்று அந்த கான்சர்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க. அதுதான் இந்த ரெண்டு பேர். இந்த ரெண்டு பேரை பற்றி இந்த அந்த ஃபியூ செகண்ட்ஸ் வந்த அந்த ஹைலைட்டு இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரோடைய வாழ்க்கை மட்டும் இல்லை, ஒரு கம்பெனியை புரட்டி போட்டிருக்கு, ரெண்டு குடும்பங்களை புரட்டி போட்டிருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே மேலே டாப்பில் இருந்து ஜீரோக்கு வந்துருச்சு. இது என்னங்கிறத பார்ப்போம். இது இந்த இந்த கதை வந்து ஒரு ஹாலிவுட் திரைப்படமாகவே எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. அந்த அளவுக்கு இது வைரல் ஆகிட்டுருக்கு. இது சம்மந்தப்படுத்திட்டு இவங்க ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி எல்லோரும் வைரலாக அவங்கவுங்க ஒரு வீடியோ ஃபன்னியாக போட்டுட்ருக்காங்க. அது அடுத்த விஷயம். ஸோ இந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆள் வந்து ஒரு அஸ்ட்ரானமர் அப்படின்ற கம்பெனியில் ஒரு சிஇஓ. அந்த அம்மையார் வந்து அதே கம்பெனியில் ஹெச்ஆர் ஹெட்டாக இருக்காங்க. ரெண்டு பேருடைய அஃபேர், அதாவது இல் ஒரு தாம்பத்தியம் தாண்டின ஒரு அஃபேர் வந்து அந்த ஃபியூ செகண்ட்ஸில் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. சரி, இவங்க யாருங்கிறது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பெனியை சேர்ந்த ஒரு பெண் அந்த கூட்டத்துக்குள்ளே இருந்து, அதாவது கிரவுண்ட் ஜீரோம்பாங்க, அது மாதிரி கீழே இவங்க வந்து விஐபி லாஞ்சில் இருக்காங்க. அந்த இதில் இருக்கும் இல்லையா, அந்த இதில் இருந்து அது அவங்க கரெக்டாக அதை ஹைலைட் பண்ணுறதுக்கும் இந்த பொண்ணு அதை ஷூட் பண்ணுறதுக்கும் அந்த பொண்ணே அதை வைரலாக்கி விட்டுருச்சு. அது போஸ்ட் பண்ண உடனே எல்லாரும் அதை பார்த்துட்டு வைரலாக்கி விட்டுட்டாங்க. அப்போ இந்த ரெண்டு பேரோட குடும்பங்கள் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுது, அப்புறம் அடுத்தது கம்பெனி. உலகத்துக்கே கார்ப்பரேட் கல்ச்சர்னால் இதுதான்டா அப்படின்னு பறைசாற்றப்பட்டது இந்த நிமிடத்தில். அங்கே மாத்திரம்தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலையும் அதே கதி தான். ஆனால் நிறைய இப்போ வெளியே வரல அப்படிங்கிறதுனால தான் சேஃபாக இருக்காங்க. இப்போ வந்து இந்த சிஇஓ அந்த அஸ்ட்ரானமர் கம்பெனியில் இந்த பொண்ணு ஷூட் பண்ணிடுச்சு. இந்த பொண்ணுக்கு அடுத்த நிமிஷம் வேலை போயிடுச்சு.
இந்த இதுக்கு டிக்கெட் ப வாங்கி கொடுத்துச்சு. அதாவது ஒவ்வொரு கம்பெனிலையும், கார்ப்பரேட் கம்பெனிலையும் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களை புக் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேருக்கும் இதை போய் பார்க்குறதுக்கு புக் பண்ணியிருக்கு. கம்பெனி சம்மந்தமாக இல்லை இல்லையா, அவங்க ப்ரைவேட். அந்த பொண்ணு இதை ஏன் புக் பண்ணுச்சுன்னு அதையும் ஃபயர் பண்ணியாச்சு, அதையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ளே நடக்குது. இவருமே லீவில் போயிட்டார் ஐயா. இந்த அம்மா வந்து என்னன்னு தெரில, ரெண்டு பேருமே வாயை திறக்கல. இது பார்த்ததுக்கப்புறம் அவருடைய ஒய்ஃப் வந்து அறிக்கை கொடுத்துட்டாங்க, எவ்வளோ நம்ம ஹர்ட் ஆகிருக்கோம், நானும் என் குழந்தைங்களையும் அவர் நம்பி இருந்தோம், இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணல, குழந்தைங்களை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. ஸோ இதுதான் இந்த பிக்சரோடைய பின்னணி. அந்த அந்த அம்மையாருடைய ஹஸ்பண்டும் பெரிய சிஇஓ தானா, அவரும் ஏதோ அறிக்கை கொடுத்துருக்காருங்கிறாங்க, இந்த பொண்ணு எப்போவுமே இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பேக்ரவுண்டு. அதுக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனி அந்த கம்பெனிக்கு வர ஆர்டர்ஸை ஒரு நாலஞ்சு பேர் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர் இல்லாத ஒரு கம்பெனி கூட நாங்கள் வந்து பிஸ்னஸ் நடத்த விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஆர்டர்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிருக்கு. இதில் ஒரு ஆர்டர் என்னென்னா டைகர் வுட்ஸ் அப்படின்ற ஒருத்தரோட ஆர்டர். டைகர் வுட்ஸ் யார் அப்படின்னா ஒரு கால்ஃப் பிளேயர், உலக சாம்பியன். அவருடைய வாழ்க்கையிலையும் இதே தான் நடந்துச்சு. அவரும் இதே மாதிரி ஒரு அஃபேரில் மாட்டி அவர் குடும்பத்தை இழந்து இருந்தவர் தான். ஆனால் அவரே இதுக்கு வந்து இந்த மாதிரி கம்பெனிக்கு பண்ண மாட்டேன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக.